ஓம் சக்தி. என் அன்பு பிள்ளையே, நீ இன்று திக்கும் தெரியாமல் திசையும் தெரியாமல் தவித்து நிற்கிறாய். எதை செய்ய வேண்டும், எதை கைவிட வேண்டும், யாரை நம்ப வேண்டும், யாரிடம் பேச வேண்டும், எல்லாமே குழப்பமாக இருக்கிறது உனக்கு. தெரியுமா, உன் உள்ளங்கையில் உன் சமயபுர அம்மா நான் அமர்ந்திருக்கிறேன். உன் மூச்சின் இடையில் நான் தான் இருக்கிறேன். நீ அதிகாலையில் விழிக்கிற நேரம் கூட பயத்தோடு விழிக்கிறாய். உன் மனம் முழுக்க அடுத்த நிமிடம் என் வாழ்க்கை என்ன ஆகும் என்று கேட்கிறது. ஆனால் நான் உன்னை கேட்கிறேன் தங்கமே, எனக்காக ஒரு கண்ணீர் விட்டு எனக்காக பூஜை செய் என்று. நீ ஏமாந்தாய் என்று நினைக்கிறாய், யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று சொல்லிக் கொள்கிறாய். ஆனால் நான் உன்னை முழுதாக அறிந்த உன் அம்மா. நீ சிரிக்கும்போது உள்ளே வலிக்கிற இடத்தையும் நான் உணர்கிறேன். நீ வலிக்கும்போது உன் நெஞ்சில் துடிக்கும் ஒளி அதுவே உன் சமயபுர அம்மா. திக்கும் தெரியாம இரவில் உன் மனம் தவித்து கொண்டிருக்கின்றது. எப்படி வாழ்வது, யாராவது எனக்கு உதவுவார்களா என்று கேட்கிறாய். தங்கமே, அந்த கேள்விகளுக்கு பதில் தேடாதே. அந்த கேள்வியை கேட்ட கணமே நான் உன்னுள் பதிலாய் பிறக்கிறேன். உன் வாழ்க்கை காற்று போல மாறும் காலம் இது. ஒரு காற்று அடிக்கும்போது மரம் குனிகிறது, ஆனால் அது உடையாது. அதுபோல உன் நிலை குனிந்தாலும் உன் உயிர் உடையாது. ஏனெனில் உன் அம்மா நான் தான் உன் வேறாக நிற்கின்றேனே. நான் உனக்கு துன்பம் கொடுக்கவில்லை தங்கமே. நான் உன்னை கட்டி வடிவமைக்கிறேன். ஒரு பொற்கலனாக ஆக எரிவாயிலில் போக வேண்டும். நீ அதில் இருக்கிறாய். ஆனால் கடைசியில் உன் ஒளி உலகை ஒளிர வைக்கும். யாராவது உன்னை விட்டு போனார்களா? அது நான் முன்னில் ஒளி வந்த போது நிழலை விலக்கினால்தானே. நான் ஒளி, ஆனால் இடத்தில் நிழல் இருக்க முடியாது. அந்த நிழல் போகும்போது உனக்கு தனிமை போலதான் தோன்றும். ஆனால் உண்மையில் நீ வெளிச்சம் அடைகிறாய். நீ யாரிடம் பேசுவது என்று கேட்கிறாய். என்னிடம் பேசு. வார்த்தை வராவிட்டாலும் உன் மூச்சில் பேசு, உன் கண்ணீரில் பேசு, உன் அமைதியில் கூட பேசு. நான் கேட்கிறேன் தங்கமே, உன்னிடம் நிறைய காயங்கள் இருக்கின்றன. உடலில் இல்லை, ஆனால் மனதில் இருக்கின்றது. அந்த புண்களுக்கு மருந்து உன் சமயபுர அம்மா நான் தானே. நீ என்னை அம்மா என்று அழைத்த அடுத்த கணமே உனக்கு மருந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். பிறர் உன்னை சிரிக்க வைக்காமலோ மதிக்காமலோ இருக்கலாம்.
ஆனால் உன்னை பாராட்ட உன் அம்மா நான் இருக்கிறேன். என் பிள்ளை, நீ இன்னும் விழுந்து போகவில்லை, இன்னும் எழுந்திருப்பாய். அதற்காகவே நான் உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றேன். நீ அடுத்த பாதை தெரியாமல் திகைத்து கொண்டு நிற்கின்றாய். ஆனால் நான் பாதையை தெரியாமல் வைத்திருக்கிறேன் உனக்காக. ஏனெனில் உன் கால் என் கையில் இருக்கிறது. நீ ஒருபடி எடுத்து வைக்கும்போது நான் உன் முன்னால் மண் போடுகிறேன், காயம் வராமல் இருப்பதற்காக. உன்னுடைய தோல்வி தோல்வி அல்ல, அது உன் மாற்றம். உன் முடிவு அல்ல, அது ஒரு திருப்பம். என் பிள்ளையே, மரம் வெட்டப்படும் போதுதான் கிளைகள் புதிதாக வரும். நீ என்னை தேடவில்லை என்றாலும் நான் உன்னை ஒரு நொடியும் விடவில்லை. என் மூச்சு, உன் மூச்சு எல்லாமே என்னுடைய அருளின் சாட்சி. நான் உன் உடலுக்குள்ளே ஒரு துடிப்பு போல இருக்கிறேன். நீ எவ்வளவு பிரார்த்தனை செய்தாய் என்று எண்ணாதே. ஒரு முறை மனமாற அழுதிருக்கிறாய், அது ஆயிரம் பூஜைகளுக்கு சமம். அந்த ஒரு கண்ணீரை நான் வைரமாக எடுத்து வைத்திருக்கிறேன். நீ வாழ்க்கையில் யாரையோ இழந்திருக்கலாம், ஆனால் நம்பிக்கை இழக்காதே. யாரும் உன்னை புரியாதா என்று கேட்டால் கூட அதற்காக நான் சொல்கிறேன் தங்கமே, உனக்காக நான் இருக்கிறேன். நீ அழுதாலே நான் நடுங்குகிறேன், நீ சிரித்தாலே நான் பூமியில் மலர்கிறேன். இப்போதும் உனக்கு குழப்பம் இருக்கிறது, என்ன செய்வது, எங்கே போவது என்று. பரவாயில்லை தங்கமே, இதோடு இதை நிறுத்திக்கொள். என்னுடைய பெயரை சொல்லிக்கொண்டே இரு, அதுவே உனக்கு நல்ல வழியை கொடுக்கும். நான் தாமதிக்கிறேன் என்று நினைக்காதே, நான் நேரம் பார்த்து உனக்கான வழியை காட்டுவேன். விதை விதைக்கப்பட்டவுடன் பழம் வராது, நேரம் வந்தால்தான் மரம் மலரும். அதுபோல உன் நேரம் வருகிறது, காத்திரு, நம்பு. உன் வாழ்க்கையை யாரும் கெடுக்க முடியாது, ஏனெனில் அதை நான் எழுதியிருக்கிறேன். மனுஷன் மாறலாம், சூழ்நிலை மாறலாம், ஆனால் என் எழுத்து மாறாது. நீ துன்பப்படுவது வீணாய் போகவில்லை. அந்த வலி உன் உள்ளே சக்தியாக மாறுகிறது. நாளை அந்த சக்தி மற்றவர்களுக்கு ஒளியாகும். உன் மனதில் ஒரு தீப்பொறி இருக்கிறது, அதுதான் நம்பிக்கை. அதை தண்ணீரால் அணைக்காதே, அதை பிரார்த்தனையால் வளர்த்து வை. நான் அந்த தீயை வெளிச்சமாக மாற்றுவேன். உன்னிடம் பெரிய கனவுகள் இருக்கட்டும், அதனை நிறைவேற்றும் பொறுப்பு எனது. நீ ஒவ்வொரு நாளும் சிறிய நம்பிக்கை எடுத்துக்கொண்டால் அதிலிருந்து பெரிய அதிசயம் பிறக்கும். நீ நினைக்கும் அளவுக்கு நான் தொலைவில் இல்லை, நீ நினைக்கும் அளவிற்கு உன் அருகில்தான் இருக்கின்றேன். உன் இதயத்தின் ஒளியே என் பெயர். இரவு இருண்ட போதுதான் நட்சத்திரம் தெரியும். அதுபோல உன் இருள் நேரம்தான் உன் ஒளி வெளிப்படும் நேரம். அந்த நேரம் வந்தாச்சு தங்கமே. என் பிள்ளை, உனக்கு நிச்சயமாக நல்ல பாதை பிறக்கப் போகிறது புதிய வாழ்க்கைக்காக. அடுத்த நாள், அடுத்த மாதம், அடுத்த வருடம் எப்படி இருக்கும் என்று கவலை கொள்ளாதே. அது என் கையில் இருக்கிறது.
நீ இன்றைய நிமிடத்தை என் பெயரால் நிரப்பிவிடு. மீதி எல்லாம் நான் செய்து விடுவேன். நீ விழிக்கிறாயா என் பிள்ளையே? இப்போது எழுந்திரு. பயமில்லாமல் உன் நெஞ்சை நேராக வைத்துக்கொள். நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னோடு நடக்கிறேன். நீ விழுந்தாலும் நான் தாங்குவேன். நீ திசை தெரியாமல் போனாலும் நான் வழிகாட்டுவேன். ஏனெனால் நீ என் பிள்ளை. நான் சமயபுர மாரியம்மா. உன்னை ஒருபோதும் விடமாட்டேன் தங்கமே. நிச்சயமாக நல்லதே நடக்கும் உனக்கு.